லேடிஸ்க்கு வரக்கூடிய ரெண்டு இம்பார்ட்டன்ட் புற்றுநோய் வந்து ஒன்று வந்து மார்பகங்கள் புற்றுநோய், பிரஸ்ட் கேன்சர், இன்னொன்று வந்து கர்ப்பப்பை வாய் புற்றுநோய், அதாவது சர்வைக்கல் கேன்சர். இது ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்மளால ஈஸியாக தடுக்க முடியுன்றதான் நம்ம பாயிண்டாக இருக்குது. இப்போ மார்பகங்கள் புற்றுநோய் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த முப்பது முப்பத்தஞ்சு வயசுலேயே மேமோகிராஃபின்னு ஒரு டெஸ்ட் இருக்குது, அதை நீங்கள் போய் ஸ்க்ரீன் பண்ணிக்கலாம். அதே மாதிரி வீட்டில் ஏர்லியாகவே கண்டுபிடிக்கிறது ரொம்ப சிம்பிள். நீங்கள் குளிக்கிறீங்களே, நீங்கள் குளிக்கும் போது செல்ஃப் பிரெஸ்ட் எக்ஸாமினேஷன் நீங்களே அழுத்தி பார்த்து ஏதாவது உருள்தான்னு பார்க்கலாம். சின்ன சைஸில் ஏதாவது இருந்தால் கூட உடனே நீங்கள் டவுட்னா போயிடலாம். இது வந்து லேடிஸ்க்கு. அதே மாதிரி இந்த கர்ப்பப்பை வாய் புற்றுநோய் பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். இது தடுக்கக்கூடிய ஒரு புற்றுநோய். ஏன்னா இதுக்கு தடுப்பூசி இருக்கு. கர்ப்பப்பை வாய் புற்றுநோய் வந்து வரதுக்கு முக்கியமான காரணம் human papilloma virus sixteen and eighteen, H P V sixteen eighteen. அப்போ இதுக்கு அகேன்ஸ்டாக ஹெச்பிவின்னு ஒரு வேக்சின் இருக்கு. அப்போ இந்த தடுப்பூசியை கண்டிப்பாக நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா போட்டுக்கணும். உங்கள் மகப்பேறு டாக்டரோ இல்லை ஜெனரல் மருத்துவரோ போய் பார்த்து இந்த தடுப்பூசி போட்டிங்கன்னா கர்ப்பப்பை புற்றுநோய் வர்றதுக்கான சான்சஸ் குறையுது. ஸோ இதெல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு இந்த இம்பார்ட்டண்ட்டான ஆங்கிளில் நான் ஒரு ஸ்க்ரீனிங் ஐடியாஸ் கொடுத்துருக்கேன்.